கூட்டு எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்து முன்னெடுக்கும் பேரணி சற்று முன்னர் நுகேகொடையில் ஆரம்பமான நிலையில் பெருந்திரளான மக்கள் அங்கு கூடியுள்ளனர். நுகேகொடையில் உள்ள ஆனந்த சமரகோன் திறந்த வெளி அரங்கில் குறித்த பேரணி ஆரம்பமாகியுள்ளது. களத்தில் அதிகளவான மக்கள் கூடியுள்ளனர் மற்றும் பெருமளவான அரசியல்வாதிகளும் பேரணியில் கலந்து கொண்டுள்ளனர். பொதுஜன பெரமுன, ஐக்கிய தேசிய கட்சி, ஐக்கிய மக்கள் சக்தி உள்ளிட்ட மேலும் பல எதிர்க்கட்சிகள் இணைந்து இந்த ஆர்ப்பாட்டத்தை ஒழுங்கு செய்திருந்தனர். டிரானலஸ், உதய கம்மன்பில, பேராசிரியர் ஜி எல் பீரிஸ், மஹிந்த அமரவீர, துமிந்த திசாநாயக, நிமல் சிறிபால டி சில்வா, அனுர பிரியதர்ஷன யாப்பா, லசந்த அழகியவண்ண, வஜிர அபேவர்தன, சாகல ரத்நாயக, விஜயதாச ராஜபக்ஷ, ராஜித சேனாரத்ன, பிரசன்ன ரணதுங்க மற்றும் எதிர்க்கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் பலர் உட்பட முக்கிய அரசியல்வாதிகள் பலர் பேரணியில் கலந்து கொண்டுள்ளனர்.
எதிர்பார்த்ததை விட அதிகமான மக்கள் இங்கே வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். அதான் உண்மையான நிலை வரும். அதிகமான மக்கள் குழுமி இருக்கின்றார்கள். நிறைய பேர் நிறைய பஸ் வண்டிகளிலே வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். உங்களால் பார்க்கலாம். சில தமிழ் மற்றும் முஸ்லிம் ஆதரவாளர்களும் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். வயது வித்தியாசமின்றி நிறைய பேர் வருகை தந்திருக்கிறார்கள். இளம் வயது உட்பட வயதானவர்கள், இளைஞர்கள், யுவதிகளும் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். இதுதான் பிரதான மேடை.